எஃப் ஒன்று லக்ஷ்மிபுரம் குடியிருக்கிறேன். அங்கே வீடு கம்ப்ளீட் ஆகல, வந்தால் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க சார். என் வீட்டுக்காரர் செக்யூரிட்டி, தவிர்க்க முடியாத சூழ்நிலை அங்கே வந்தே ஆகணுங்கிற நிலமையில அந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனால் இதுவரையுமே அந்த வீடும் கம்ப்ளீட் பண்ணல. ஏற்கனவே அந்த வீட்டுக்கு மூணு பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து எங்களை மிரட்டுறாங்க சார். அதுக்கு இவர்கிட்ட சொன்னால் நீ பேங்க்குக்கு வேற அந்த வீட்டை விற்க போறேன்ட்டு வீட்டை அளக்க வராங்க சார். அளக்க விடலைன்ட்டு ஆறு கோடி சொத்து போனா போதுங்க, இழுத்து மூடிடுவேன், உங்க வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான் சார். அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போனாங்க. நீங்கள் தெரிஞ்சு தாங்க போனீங்க, நீங்கள் ஏமாந்ததுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாவோம், நீங்கள் சிவில் மூலமாக மூவ் பண்ணுங்க, நாங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்க முடியாதுங்க. எங்களே மிரட்டுறாங்க சார். அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறாங்க சார். எங்களால் ஒன்றும் பண்ண முடியல சார்.
எவ்வளவு பணம் கொடுத்தீங்க?
நான் ஒம்பது லட்சம் கொடுத்துருக்குறேன் சார். தவிர்க்க முடியாத சூழ்நிலை, வீடு காலி பண்ணுங்கிற நிலைமையில வந்தேன் சார். டிசம்பர் முப்பது கொடுத்தேன் சார். இது வரையும் வீடுமே கமர்ஷியல் கரண்ட்டு தான் சார் இருக்குது, குடிக்க தண்ணி இல்லை. இருந்தும் எங்களை வேற மிரட்டுறான் சார். பேங்க்குக்கு வீட்டை அளக்க விடு, இல்லைங்கக்கா உங்கள் இதெல்லாம் பண்ணிவிடுவேன். நான் மட்டும்தான் சார் வீட்டில் இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் செக்யூரிட்டி, அவர் வேலைக்கு போயிடுவார். தனியாக இருக்கும்போது அடியாளை கூட்டிட்டு வந்து என்ன மிரட்டுறான் சார். ரொம்ப பயமாக இருக்குது சார். வீட்டு உள்ள குடி இருக்கவே பயமாக இருக்குது சார். அங்கே அந்த வீட்டில் தான் நான் குடி இருக்கிறேன். காலையில் போனால் எங்கள் வீட்டுக்காரங்க நைட்டு தான் சார் வருவார். என் பையனும் நைட்டு தான் சார் வருவான். ஒம்பது மணிக்கு தான் சார் வருவாங்க. அதுக்குள்ளே எங்கள் அடியாளுங்கெல்லாம் வச்சு மிரட்டுறான் சார்.
நீங்க அடியாள் வச்சு மிரட்டுறான்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொன்னீங்களா?
சொன்னோம் சார், அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கல சார்.
பணம் கொடுத்துட்டு வாங்க சார்.
அது அடியாளுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு தெரியும், அது வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க அடியாள் இல்லை, ஆ கத்தி கொண்டு வந்து உங்களை மிரட்டிங்காங்களா, அவங்க வந்து வேலை செய்து வந்திருக்காங்க, பெயிண்டரு அப்படின்றாங்க சார்.
அது அடியாளுன்னு நீங்க என்னன்னு சொல்றீங்க? அவங்க கையில கத்தியும் இதுவும் கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்க வந்து கீழே தான் சார் உட்காந்துருக்குறாங்க, கீழே உட்காந்துருந்தாங்க சார். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு லேடியை கொண்டு வந்து என் வீட்டுக்குள்ளே, இது என் வீடு, நீ என் வீட்டு எங்கள் எங்கள் தம்பி எப்படி வச்சிருக்கிறான் பார்க்குறேன்ட்டு ஒரு நாலு ரவு ரவுடி பொம்பளைங்க எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி எங்கள் வீட்டை வந்து பார்க்குறாங்க சார். நைட்டில் எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார். அவங்கள பார்த்த உடனே பயம் எடுத்துக்கிச்சு சார்.
இது மாதிரி எவ்வளவு பேரை ஏமாத்திருக்காங்க?
நிறைய ஒரு இருபது பேர்கிட்ட ஏமாந்துருப்பாங்க சார் எங்களுக்கு தெரிஞ்ச. அங்கங்க ஒரு அம்மா மட்டும் மீடியாவில் பேட்டி கொடுத்துருக்குறாங்க, பாலிமருக்கோ எதுக்கோ. நிறைய பேர் பயந்துட்டு போனவங்களும் இருக்கிறாங்க சார். ஆனால் எங்களை மிரட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சார். எங்கள் வீட்டுக்கு நாலு பேர்கிட்ட வாங்கியிருக்கிறான் சார். ஒருத்தர்கிட்ட பத்து லட்சம் வாங்கியிருக்கிறான். அவர் வந்து நீங்கள் எங்களுக்கு வீடை விடுங்க வீடு விடுங்கன்னு டார்ச்சர் பண்ணுறாரு சார்.